வந்து நான் இப்போ என் பேர் பஞ்சவர்ணா.
ம்.
எங்கள் ஊர் வந்து சுத்துவார்பட்டி கிராமம், ஊத்துப்பட்டி.
சரி.
எங்கள் மந்தை வந்து பதினாறு மந்தைக்கு கட்பட்டது பாலக்குறிச்சி கொன்னாய்க்கர் மந்தை.
ம். சரி.
இந்த மண்ணை ஆண்டது வந்து வல்லகண்டம் நாய்க்கு நாய் ஊர்.
ம். வ வெள்ளக்கொண்டம்ம நாயக்கர் ஆண்ட மண்.
ம், வல்லகொண்டம் நாயக்கர் ஆண்ட மண்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
பிறக்கி கோபுரங்கட்டி வந்து கோபுரங்கட்டி கோபுரங்கட்டி முடிஞ்ச உடனே கொடிமரம் நாட்டி வந்து கொடிமரம் நாட்டி நடக்கணத்தில் சமத்தி இருக்கு தாமரை பூவா வள்ளி தாமரை பூவா, உன்னை தருவன மயிலே உன்னை விடுவன மயிலே. ரெண்டு கோட்டை கல் பேரைக்கு கோபுரங்கட்டி வள்ளி கோபுரங்கட்டி கோபுரங்கட்டி முடிஞ்ச உடனே கொடிமரம் நாட்டி வள்ளி கொடிமரம் நாட்டி நடுக்களத்தில் சமத்தி இருக்கு தாமரை பூவா வள்ளி தாமரை பூவா, நான் தருவன மயிலே உன்னை விடுவன மயிலே. ஓட்டை கல் பேரைக்கு கோபுரங்கட்டி வள்ளி கோபுரங்கட்டி கோபுரங்கட்டி முடிஞ்ச உடனே கொடிமரம் நாட்டி வள்ளி கொடிமரம் நாட்டி நடுக்களத்தில் சமத்தி இருக்கும் தாமரை பூவா வள்ளி தாமரை பூவா, உன்னை தருவன மயிலே உன்னை விடுவன மயிலே. தலையில்.